ஓ முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ விரும்புகின்ற வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த சந்தோஷ செய்தியை சொல்வதற்காகத்தான் நான் இப்போது ஓடி வந்திருக்கிறேன். உன்னுடைய விருப்பமானது உடனே நிறைவேறப் போகின்றது. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் இடைவிடாது என்னை ஜபிக்கும் உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த நல்லதை இன்றே நான் செய்யப் போகிறேன். உடனே செய்யப் போகிறேன். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. உன் கூட உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கவே உன் வீட்டுக்கே நான் வந்துவிட்டேன். இனிமேல் நீ தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றிதான் உனக்கு கிடைக்கும். உன் பிரச்சனை என்ன என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். நீ நினைத்தாலும் என்னுடைய அப்பா எனக்கு எப்போதும் என்னை சுற்றியே இருப்பார் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் ஒரு சின்ன மாற்றத்தை நான் வைத்திருக்கின்றேன். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையை பல மடங்கு மாற்றப் போகிறது. உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றப் போகிறது. அந்த சின்ன மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும் போது உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் ஒரு ஒளி உனக்கு கிடைக்கும். உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்துவிட்டால் உனக்கு மன நிம்மதி தானாக வந்துவிடும். உனது தீவிர பக்தியாலும் நீ கடைபிடித்த விரதத்தாலும் நீ வேண்டியதை கூடிய விரைவில் பெறப்போகின்றாய். சிலருக்கு திருமணத்தில் தடை இருந்தது, சிலருக்கு கடன் சுமையாக இருந்தது, சிலருக்கோ குழந்தை பெற தடையாக இருந்தது, சிலருக்கு நோய் நொடியின்றி நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது, சிலருக்கு அவள் உடல் உபாதைகளையே பெரிய தொந்தரவாக இருந்தது. இது போன்று உன் வாழ்வில் இருந்த பல தடைகள் எல்லாவற்றையுமே நான் நீக்கிவிட்டேன். நீ வேண்டியவற்றை நிச்சயம் பெறுவாய். மனதில் கவலையின்றி நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வந்துவிட்டதல்லவா? அப்படி வந்துவிட்ட உனக்கு நல்லதற்கான வாய்ப்புகளை எல்லாம் நான் கொடுக்காமல் எங்கே போவேன்? உனக்கு துன்பம் கொடுக்க யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே உன் அப்பா உனக்குள்ளே இருக்கவே உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக இந்த நாள் அமையப் போகின்றது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியையும் இந்த நாள் வைக்கப் போகிறது. நேற்றே அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் தொடங்கிவிட்டேன். உன்னுடைய கர்ம வினைகளை ஒரு புறம் சரி செய்து கொண்டே நீ செய்யும் கடமைகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் நான் தந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் இனி இன்பம் நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்கப் போகிறது.
உன் மனக்கோயிலில் என்னை வைத்தாய். அங்கு நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழ விடுவேனா? உன் மனதிற்குள்ளே எப்போதும் என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் உனக்கு அந்த இருளில் நான் எப்படி விளக்கு ஏற்றாமல் இருப்பேன்? அந்த இருளை அகற்றவே நான் உனக்குள்ளே வந்தேன். அந்த இருளையும் நான் அகற்றிவிட்டேன். அந்த புது வெளிச்சம் உன் வாழ்க்கையில் புது வாழ்வை தந்து கொண்டிருக்கிறது. சிறிதாக நீ ஏற்றி வைத்த நம்பிக்கை ஒளி உன் வாழ்வையே பிரகாசமாக்கப் போகிறது. வேலையை செய்து கொண்டிரு. அந்த வேலைக்கு தேவையான எல்லாவற்றையுமே, நல்வாய்ப்புகளை எல்லாம், கை நிறைய பணத்தை எல்லாம் நான் உனக்கு கொடுக்கின்றேன். உனக்கு சாதகமாக எந்த வேலைகளையெல்லாம் செய்ய முடிய வேண்டும் என்று என்னை பிரார்த்தித்தாயோ அவை ஒவ்வொன்றும் நடந்து வருகின்றது. உனக்கு சாதகமான சூழ்நிலையில்தான் இப்போது நீ இருக்கின்றாய். உனக்கு பாதுகாப்பு அரணாக நான் இருக்கின்றேன். என்னை மீறி உனக்கு எந்த ஆபத்துமே வராத அளவுக்கு உன்னை சுற்றி நான் பாதுகாத்து கொண்டே இருக்கின்றேன். நீ நலமுடன் பல வருடங்கள் மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். என் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாகவே கிடைத்துவிட்டது என் தங்கமே. அதில் நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை விட்டு போன உறவு உன்னை தேடி வரப்போகிறது. நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று உன் மனதில் சின்ன ஒரு எண்ணம் தோன்றியதல்லவா? அந்த எண்ணத்தை நான் கவனித்தேன். அந்த பொருளாதாரத்தை மீண்டும் மீட்டு வந்து உன்னிடமே நான் கொடுக்கப் போகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும். அவசரப்படாதே. அவசரப்பட்டு எல்லாவற்றையுமே நீ தொலைத்தும் விடாதே. கொஞ்சம் நீ பொறுமையாக இரு. நீ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில் நீ பெரும்பாலும் நிறையவே இழந்திருக்கின்றாய். சரிதானே? அதுபோல இந்த முறையும் நீ அவசரப்பட்டு விடாதே. பொறுமையாக இரு. எவற்றையெல்லாம் நீ இழந்தாயோ, எவற்றையெல்லாம் நீ தொலைத்தாயோ அவற்றையெல்லாம் மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து நான் சேர்க்கின்றேன். நம்பிக்கையோடு இன்னும் சிறிது நாட்கள் மட்டும் பொறுத்து கொண்டிரு. சிறு நாட்கள் மட்டுமே உன்னுடைய பொருளாதாரம் மீட்டு உன் கையில் வந்து கொடுப்பேன் நான். உனக்கு தேவையான பணத்தை மீண்டும் பெறுவாய். இழந்த பொருளாதார சிக்கல் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகின்றது. உன்னுடைய வாழ்வில் இதற்கு மேலும் நல்ல நல்ல நிலைமைகள் எல்லாம் நான் வைத்திருக்கின்றேன்.
இன்னும் பல அற்புதங்களை உன் வாழ்வில் காணத்தான் போகின்றாய். பல அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகின்றன. இப்போது இருக்கும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அது உனக்கு வந்த துன்பமாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், மன குழப்பமாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு நாள் முடிவு என்ற கோட்டை தொட்டுதானே ஆக வேண்டும். அந்த முடிவு என்ற கோட்டில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் என்ற புள்ளியை நான் வைத்திருக்கின்றேன். அந்த கோட்டை நீ எளிதாக தொட்டுவிடு. பிறகு உன் வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். உன்னுடைய பொறுப்பு ஆனது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறதல்லவா? அந்த சுமையை எப்படி நான் தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்கு அதிகமாகவே இருக்கிறது. அந்த சுமையை பற்றி ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அந்த சுமையை சுமப்பதற்காகத்தானே உன் பின்னால் உன் கூடவே நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் தலை மீது உள்ள சுமையை இறக்கி என் தலையில் வைத்துவிடு. அந்த சுமையை நான் சுமக்கின்றேன். இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்தாய் அல்லவா? அதுபோல உன் வாழ்வில் உனக்கான பொறுப்பும் கூடிக்கொண்டே போகும். அந்த பொறுப்புக்கு தேவையான சக்தி எவ்வளவோ அத்தனை சக்தியும் நான் உனக்கு தருகிறேன். சக்தி தேவை என்பதை உணர்ந்து நீ என்னிடம் கேட்டாலும் இல்லை, கேட்காவிட்டாலும் இல்லை, நான் நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். அதை நீ திறம்பட சமாளிக்க எவற்றையெல்லாம் உனக்கு தந்தால் உனக்கு நன்றாக இருக்குமோ அதை நான் அல்லவா தரப்போகின்றேன். நீ எதை திறம்பட சமாளிக்கத்தான் போகிறாய், எதையும் வெற்றி காணத்தான் போகிறாய். உற்சாகமாக இரு. நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை மீறி எதுவும் நடக்காது. யாரும் என்னை மீறி எதுவும் உனக்கு செய்யவும் முடியாது. நான் உனக்கு எப்போதுமே துணை இருப்பேன். வாழ்வில் சில விஷயங்கள் உனக்கு கைமீறி போய்விட்டதாக கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். அதிலிருந்து என்னால் மீள முடியாத அப்பா, என்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா என அச்சப்படுகின்றாய். உன் அப்பா உனக்காக இருக்கின்றேன். ஏன் அச்சம்? எதற்காக அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை நான் தலைநிமிர செய்யப் போகின்றேன். உன் அப்பா நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? உன்னுடைய படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை நான் தருவேன். கர்ம வினையைக் கண்டு பயப்படாதே. உன் வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே தீர்த்து நீ வெற்றியும் பெறப்போகிறாய். அது என்னை வழிபடுவதால் உனக்கு சாத்தியமாக போகிறது என்று நம்பு. உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. நான் இருக்கின்றேன், பயப்படாதே. எல்லாவற்றையும் சமாளித்து நீ மேலே எழுந்து வந்தால் உன்னை கை தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் பாதுகாத்து கரை சேர்க்கும் பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. பயப்படாமல் இருந்தால் உன் வாழ்வில் நல்லதுகள் இனி நன்றாகவே நடக்கும்.
உன்னுடைய பொருளாதாரத்தை நான் மீட்டு வந்து உன்னிடமே சேர்ப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள் கடனுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியையும் நான் வைத்து விட்டேன். நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கும்போது உன் வாழ்க்கை மேலோங்க போகிறது. புது வெளிச்சத்தில் உன் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. புது விடியல் போன்று புதிதாக இப்போதுதான் உன் வாழ்க்கையை ஆரம்பிப்பது போல உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாகவே ஆரம்பிக்கப் போகின்றாய். உன் மனக்கோவிலில் என்னை வைத்திருக்கும் உனக்கு சிறிதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நான் தோசி என தட்டி தூர எறிந்து விடுகிறேன். நம்பிக்கையோடு என்னிடம் சொல்லிவிட்டு எல்லா செயலையுமே நீ செய்து வா. உன் வாழ்க்கையில் வெற்றி என்ற தீபத்தை நீட்டு நான் உனக்கு ஒளி தருகிறேன். சந்தோஷமாக இரு. இன்பத்தின் நல்ல தொடக்கம் இன்று முதலே உனக்கு ஆரம்பம்.